ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், யூதா கோத்திரத்து சிங்கம். சிங்கத்தின் வாயிலிருந்தும் நான் ரட்சிக்கப்பட்டேன். 2 தீமோத்தேயு 4வது அதிகாரம் 17வது வசனம். சாரை மாவேராவும் அவரது ஆண் நண்பரும் ஜிம்பாப்வே என்ற நாட்டின் மோஹோம் பெக்கேம் என்ற நகர்ப்பகுதியில் உள்ள காட்டில் சுற்றுலா சென்றனர். அவர்கள் இருவரும் தனிமையாக பேசிக்கொண்டிருந்த பொழுது திடீரென்று ஒரு சிங்கம் அவர்களை தாக்கியது. எதிர்பாராமல் நடந்த இந்த சம்பவத்தால் அந்த ஆண் நண்பர் மாவேராவை தனியே விட்டுவிட்டு தப்பி ஓடினார். தனித்து விடப்பட்ட அந்த பெண்ணை சிங்கம் அடித்து கொன்றுவிட்டது. அவன் வேகமாக ஓடி அருகாமையிலுள்ள நெடுஞ்சாலை ஒன்றை அடைந்து அங்கும் இங்கும் வேகமாக போய்கொண்டிருந்த காரை மறித்து உதவி கோரினான். ஒருவரும் காரை நிறுத்தவும் இல்லை, உதவி செய்யவும் இல்லை. அவன் அலங்கோலமாக இருந்ததால் அவனை புத்தி சரியில்லாதவன் என்று எண்ணி எவரும் உதவி செய்ய முன்வரவில்லை. அதிக நேரம் கடந்த பின்னர் சிலர் அவன் மேல் பரிதாபப்பட்டு காரை நிறுத்தி அவனை விசாரித்த பொழுதுதான் உண்மை தெரிய வந்தது. அவன் இருந்த பகுதிக்கு சென்றால் சிங்கம் அவர்களை தாக்கிவிடக்கூடுமென அஞ்சிய அவர்கள் அவனை உடனடியாக அருகாமையிலுள்ள காவல் நிலையம் அழைத்துச் சென்றனர். சம்பவம் நடந்த இடத்திற்கு அருகாமையில் ஒரு ஆலயம் இருந்துள்ளது. அங்கு ஆராதனைக்கு வந்தவர்களும் சுமார் 7 சிங்கங்கள் சுற்றித் திரிவதைக் கண்டு ஓடி ஒளிந்து கொண்டனர். பின்னர் காவல்துறையினர் அங்கு சென்று பார்வையிட்டதில் மாவேராவின் உடல் பாகங்களும் இன்னும் ஒரு மனிதனின் உடல் பாகங்களும் சிங்கங்கள் சாப்பிட்டு போக மீதி சிதறி கிடந்தது. தொடர்ந்து அந்த பகுதியில் சிங்கங்கள் நடமாடியதால் மக்கள் எப்பொழுதும் தங்களை தாக்குமோவென ஒருவித அச்சத்துடன் வாழ்ந்தனர். பெயர் சொல்லப்படாத தேவனுடைய மனுஷன் ஒருவன் கர்த்தருடைய வாக்கை மீறின காரணத்தால் சிங்கம் ஒன்று அவன் போகிற வழியில் அவனுக்கு எதிர்பட்டு அவனை கொன்று போட்டது. 1 ராஜாக்கள் 13வது அதிகாரம் 24வது வசனத்திலிருந்து 30 வரை. சிங்கம் பற்றி வேதாகமத்தில் பல இடங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. எவனை விழுங்கலாம் என்று வகை தேடி சுற்றித் திரியும் கர்ஜிக்கிற சிங்கத்திற்கு சாத்தானை ஒப்பிட்டு பேதுரு பேசுகிறார். நாம் ஜாக்கிரதையாக வாழவில்லை எனில் சாத்தான் நம்மை பீறி போடுவான். 1 பேதுரு 5வது அதிகாரம் 8வது வசனம். நம்முடைய இயேசு ராஜா ஜெயங்கொண்ட யூதா கோத்திரத்து சிங்கம். வெளிப்படுத்தல் 5வது அதிகாரம் 5வது வசனம். இந்த யூதா கோத்திரத்து சிங்கம் நம் பக்கம் இருக்கும் பொழுது நாம் ஏன் பயப்பட வேண்டும்? வெற்றி நமதே. சிங்கம் போன்ற ஈன சாத்தானை அவர் துரத்துவார். நாம் அனைவரும் இரட்சிக்கப்படுவோம். ஆண்டவர் தாமே.